அனைவரும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பேச போகிறோம்னா, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே நடந்த ஒரு கொடூரமான விஷயத்தை பேச போகிறோம். அதாவது ஞானசேகரன்ற ஒரு ஆள் இரவு நேரங்களில் வந்து அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே நுழைஞ்சி பெண்கள், தனியாக இருக்கிற பெண்கள்கிட்ட போய் பாலியல் சீண்டல் செஞ்சுருக்கான். அதாவது ஃபோனில் பேசுகிற பொண்ணுங்களை தப்பாக படம் பிடிச்சி அவங்கள்ட்ட பிளாக்மெயில் பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்காப்புல. அவரை கைது பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு ஏடிஎம்கே பீரியடாக இருந்திருந்தா எவ்வளோ போராளிகள் இறங்கியிருப்பாங்க தெரியுமா? திருமாவளவன்லேருந்து, முத்தரசன்லேருந்து, நடிகர்லேருந்து, ப. ரஞ்சித்து, விஜய், சூர்யா, ஜோதிகா. இந்த ஜோதிகாக்கெல்லாம் எங்கேருந்து நியூஸ் போனே தெரியாது, முதல்ல வந்துடுவாங்க. இந்த கனிமொழி அக்கா, இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறையா சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ பேர் குதிச்சிருப்பாங்க. இது வந்து டிஎம்கே பீரியடுன்றதுனால அவங்களால வாயை திறக்க முடியாது. ஏன்னா எல்லாத்துக்கும் வாயில் பூட்டு போட்டிருக்காங்க. வாயை திறந்துச்சுன்னா அவங்களுக்கு லைஃப் காலி. அதனால் போராளிகள்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாமே கோணுசி வச்சு வாயை தச்சிட்டாங்க. இங்கேருந்து மணிப்பூருக்கு போய் என்ன பிரச்சனை பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு காலேஜ் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே போய் என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு விசாரிக்க தெரியல. அங்கே இருக்கிறவங்களுக்கு யாருமே தட்டி கேட்க விட மாட்டேன்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி அண்ணாமலையை தவிர வேற யாருமே உறக்க குரல் கொடுக்கல. இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு இந்த விஷயத்தை எடுத்து நடத்திட்டு இருக்காரு. அண்ணாமலை செய்யறது வந்து சில அரசியல்வாதிகளுக்கு பிடிக்கல. இந்த தோழமை சுட்டுதல்னு வாங்கல்ல இந்த திமுகவுக்கு, அந்த திமுகவோட கூட்டணியில் இருக்கிறவங்க வந்து வாயை திறக்க மாட்டாங்க. ஏன்னா திறந்தாதே உங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்களே. சீட்டு கொடுக்கலன்னா நீங்கள் அதை விட ஒரு கேவலமான வேலை எதுவுமே இல்லையா? இந்த சீட்டு வாங்கிட்டு ஒரு 2 சீட்டு 3 சீட்டுக்காக வேண்டி ஒரு தமிழ்நாட்டில் நடக்கிற ஒரு அநீதிக்கு குரல் கொடுக்க முடியலன்னா நீங்கள் அந்த சீட்டு அந்த வாங்கி ஜெயிச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்களை நம்பி பின்னாடி எக்கச்சக்க மக்கள் இருக்காங்க. திருமாவளவன் அண்ணனுக்கு இருக்காங்க. இந்த முத்தரசன் சார்லாம் என்னாச்சு அண்ணாமலைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்றார். தட்டி கேட்கறதுனால பிரச்சனையா? இதை நீங்க தட்டி கேளுங்க. உங்களால முடியல, உங்களால கேட்டீங்கன்னா உங்களுக்கு சீட்டு பறி போயிருன்ற ஒரு காரணத்தினால தான் நீங்க அமைதியா இருக்கீங்க. முத்தரசன் சொல்றாரு இது முரட்டுத்தனமா இருக்கான். முரட்டுத்தனமா இருந்துட்டு போயிடலாம், உங்களை மாதிரி அடிமைத்தனமா இருக்கக்கூடாது சார். நடிகர் சூர்யா, சத்யராஜ், சித்தார்த்து அவெல்லாம் எங்க போனானே தெரியல. அந்த விஜய் சேதுபதி வாயை திறக்க மாட்டேன்றாங்க. இந்த சூர்யா வந்து எப்படி சொல்றதுன்னா ஏடிஎம்கே பேர்ல வந்து சிங்கம் மாதிரி இருந்தார். எப்படி சொன்னா சிங்கம் படத்துல எப்படி இருப்பார் சூர்யா, அந்த மாதிரி இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎம்கே பேர்ல வந்து பேரழகன் சூர்யா மாதிரி இருக்காருங்க. அமைதியா மிச்சர் தின்னு இன்னைக்கெல்லாம் மீம்ஸ் நிறைய போட்டிருக்காங்க. வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? அண்ணாமலை அண்ணே அவ்வளோ முக்கியமாக போராடிட்டு இருக்காருங்க. இன்னைக்கு வந்து தமிழ்நாடு திமுக அரசை எதிர்த்து 6 சவுக்கடி அவரை அடிச்சுக்கிட்டாரு. இதெல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க? கேலி கூத்தா இருக்கா? உங்களுக்கு தெரியும் ஒரு நாளைக்கு. இந்த ஜோதி அக்கா விட்டுட்டு போயிருவேன்னு நினைச்சேன், மறந்துட்டேன். ஜோதி அக்கா மனுஷனா மனுஷன் மாதிரி இருக்கணும். பச்சோந்தி தான் இப்படியெல்லாம் மாறும். ஒரு வார்த்தை உங்களால் பேச முடியலையே, அப்படி என்ன ஒரு பயமா?
இதெல்லாம் கேவலமா இல்லை? இதே போன பீரியடில் என்னென்ன பேச்சு பேசுன நீ எல்லாம், உன் வீட்டுக்காரர் நீ சேர்ந்துக்கிட்டு என்னென்ன பேச்சு பேசுனீங்க? இப்போ அதே மாதிரி பேசுங்க. அதை விட இப்போ அதிகமாகவே நடந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் குளிச்சுட்டு பெண்கள் குளிச்சுட்டு உடை மாத்திர அறையில் 200க்கு மேற்பட்ட கேமரா வீடியோ பதிவாயிருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு கேட்க தெரியாதா? ஒரு கோயிலில் ஒரு நம்பி போய் ஒரு கோயிலில் கடலில் குளிச்சுட்டு ஒரு துணி மாத்திர அறையில் 200 கேமரா வச்சுருக்காங்க, 200 வீடியோ எடுத்திருக்காங்க. இது எல்லாம் வந்து இப்போ வெளியே வந்துட்டு இருக்கு ஒவ்வொரு விஷயமாகவும். நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது இந்த டிஎம்கே பீடில். இதை யாருமே தட்டி கேட்க மாட்டீங்க. இதாவது பெண்களுக்கு ஒரு உச்சகட்ட பாதுகாப்பு ஆட்சியாம். நடிகர் பிரகாஷ்ராஜெல்லாம் எங்கன்னே தெரிலங்க. இதை பற்றி ஒரு வாய் திறக்கலை, இந்த விஷயமா எதுவுமே பேசலை. இன்னும் நிறைய போராளிகள் இருக்காங்க நடிகர்கள் எல்லாம். இதெல்லாம் அந்த அந்த பீல்டில் வந்ததே, ஏடிஎம்கே பீடு அந்த மாதிரி இடத்துல தான் உங்களோட மவுஸை காட்டுவாங்க போல். அதேமாதிரி பத்திரிகை நிருபர்னு சொல்லணுங்க, நிறையா விஷயங்கள் வந்து மறைக்கப்படுது, உண்மையான தகவல் வெளியே வரமாட்டேங்குது. அண்ணாமலை அண்ணன் வந்து சேகரிக்கிறார் ஒவ்வொரு விஷயத்தையும். இந்த ஞானசேகரன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அமைச்சர்கிட்ட போய் போட்டோ எடுத்திருக்கான் அந்த பரதேசி நாயி. நல்லா யோசிச்சு பாருங்கள். இதுவே போன ஏடிஎம்கே பீடாக இருந்தால் இந்நேரம் தமிழ்நாடை ஒரு வழி பண்ணியிருப்பாங்க. இந்த பிரகாஷ்ராஜையும் காணோம், இந்த கோவன்னு ஒரு நாய் திரிஞ்சிச்சுங்க தெருவில், அந்த ஆளையும் காணோம். கோவம் அவ்வளோ வருது. இந்த மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். ப்ரெஸ் பீப்புளெலாம் பயப்படுறாங்க. இந்த திமுக ஆட்சி காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை கை கட்டப்பட்டிருக்கு, அதான் உண்மை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பீப்புளுக்கு கை கட்டப்பட்டிருக்கு, பேனா எழுத மாட்டேங்குது, அதுதான் உண்மை. இந்த புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அண்ணன் விஜய் அண்ணன், ஏதாவது பேசுங்க. கட்சி ஆரம்பிச்சுட்டு விட்டுட்டு போயிடுறதா? இந்த கமல் மாதிரி போய் நீங்களும் போய் டிஎம்கே கூட ஜாயின் பண்ணிடுங்க பேசாமல். இதே மாதிரி தாங்க அவர் இருந்தார் கமலும், இப்போ அவர் அங்கே தான் போயிருக்காரு. அதே மாதிரி நீங்களும் போயிடாதீங்க. இதை பற்றி ஏதாவது பேசுங்க, அண்ணாமலை மாதிரி ஏதாவது பேசுங்க.